1000 கோடி கல் இந்த சாராயம் டாஸ்மாக் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு கோர்ட்டில். என்ன விவாதம் பண்ணாங்க ஹைகோர்ட்டில்? நேற்று நடந்திருக்கு விவாதம். என்ன பண்ணாங்க? திமுக வழக்கறிஞர் போய் சொல்கிறார், சட்ட விரோதம்னு அறிவிக்கணுமா? எதுனா அமலாக்கத்துறை அவங்கள வந்து சோதனை செஞ்சது சட்ட விரோதமாக. நான் 1000 கொள்ளையடிப்பேன், 1000 அயோக்கியத்தனம் பண்ணுவேன், எவனும் என்ன கேட்கக்கூடாது. அதுதான் செந்தில் பாலாஜிக்கு போட்டாங்கல்ல ஆட்கொணர்வு மனு அப்படின்னு, அது மாதிரி வில்லங்கம். டாஸ்மாக்கு சட்ட விரோதம் எங்களை சோதனை செஞ்சது. உங்கள் பேரில் தான் நூற்றுக்கணக்கான கிட்டத்தட்ட 40-50 எஃப்ஐஆர் இருக்க. எங்கள் எஃப்ஐஆர் இருந்தால் டாஸ்மாக் உள்ளே தானே வருவான் அமலாக்கத்துறை. எஃப்ஐஆர் செந்தில் பாலாஜிக்கு அப்படி தானே வந்தான். வேலை வாங்கி தரேன மோசடியில் எஃப்ஐஆர் இருந்தது, அவன் உள்ளே வந்தான். இது டாஸ்மாக்லேயும் 50-60 எஃப்ஐஆர் இருக்குது, உள்ளே வந்தாங்க. எப்படி சட்டவிரோதம் எப்படி கொண்டு வருவான்? இழிச்சவாயனா இங்கே கோர்ட்டில் இருக்கிறவங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சில இழிச்சவாயங்க எப்பாச்சும் கொடுத்துருவாங்க. நல்ல நல்ல திறமையான நீதியரசர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஒத்துக்குவாங்களா சட்டவிரோதம்னு? அதுக்கப்புறம் சட்டவிரோதம் சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாங்க, இவங்களை விசாரணை செய்யும்போது இது மொபைல் ஃபோனெல்லாம் பறித்து அது உள்ளே இருக்கிறதெல்லாம் பதிவிறக்கம் செஞ்சாங்க. அதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு சொல்லணுமா? நீங்கள் மட்டும் சவுக்கு சங்கருக்கு அப்போவே பிடுங்கி அப்போவே பதிவிறக்கம் பண்ணி வச்சிங்களே, நீங்கள் சொன்னீங்களா? உங்கள்கிட்ட இன்றைக்கி வர சொன்னீங்களா? உங்கள்கிட்ட என்னென்ன தடயம் இருக்குது, என்னென்ன ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னீங்களா? நீங்கள் பிடிக்கிறவனெல்லாம் ஃபோனை பறிப்பீங்க, பதிவிறக்கம் செய்வீங்க. ஈடிக்காரன் ஃபோனை பறிக்கக்கூடாதான், பதிவிறக்கம் செய்யக்கூடாதான். சவுக்கு சங்கருக்கு என்னென்ன பதிவிறக்கம் செஞ்சீங்கன்னு நீங்கள் லிஸ்ட்டு கொடுத்தீங்களா? ஆனால் ஈடிக்காரன் கொடுக்கணுமா? எங்களை என்னென்ன இது பண்ணாங்கன்னு லிஸ்ட்டு கொடுங்க அப்படிங்கிற. வக்கீலை எங்கள் கூட அனுமதிக்கலையாம். நீங்கள் என்ன லட்சத்தில் பண்ணீங்க? சீமான் வீட்டில் சம்மன் ஓட்டுனீங்களே, அதில் 2 பேரை பிடிச்சிட்டு போனீங்களே, வக்கீலை உள்ளே வர விடாமல் கோர்ட்டுக்கு பூட்டு போட்டீங்களே சோழிங்கநல்லூர் நீதிமன்றத்தில், ஞாபகம் இல்லையா? இப்போ தானே வீடியோ போடவா நீங்கள் பூட்டினதை? இவங்க மட்டும் வக்கீலை உள்ளே விடாமல் பூட்டு போடுவாங்களாம். ஆனால் இவங்க மேலே அது வந்தால் வழக்கறிஞர் உள்ள விடணும். அதுக்கப்புறம் ரொம்ப துன்புறுத்துனாங்களாம். யார் இவங்களா? டாஸ்மாக் அதிகாரிகள். நீங்கள் மட்டும் இந்த ஒரு நரசிம்மன் இருக்கார், அவர் நரசிம்மன் வீட்டில் சுவர் ஏறி குதிப்பீங்க, காம்பவுண்ட் ஏறி குதிப்பீங்க, நீங்கள் துன்புறுத்தலையா அவரை? ராத்திரி 2 மணிக்கு பிடிச்சிட்டு போய் துன்புறுத்தலையா? கிஷோர் சாமியை போட்டு என்ன பாடுபடுத்துனீங்க?
ஈவன் இவர் இருக்கார் மாரிதாஸ், அவருக்கும் இது பண்ணும்போது என்னென்ன கலாட்டா பண்ணீங்க, எவ்வளோ போலீஸ் கூட்டம் போனீங்க இங்கே உள்ளே போகும்போது, துன்புறுத்தலையா? பெரிய இது மாதிரி யோகியர்கள் மாதிரி ரொம்ப துன்புறுத்துனாங்களாம். பெண் போலீஸை கூட்டிகிட்டு வரலையா விசாரிக்க, பெண்கள்லாம் இருந்தாங்க. நீங்கள் கஸ்தூரி மேடத்தை வந்து இது பண்ணாங்கல்ல, விசாரிச்சாங்கல்ல, எல்லாம் பெண் போலீஸை வச்சு தான் விசாரிச்சிங்களா? இல்லை ஆம்பளை போலீஸை கூட்டிகிட்டு போனீங்களா? இல்லையா? உங்களுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமாக பெண் போலீஸை கூட்டிகிட்டு போனேன். என்ன ஆதாரம் இருக்குன்னு அவங்களுக்கு சொல்லணுமா? உங்களுக்கு எப்படி சொல்லுவாங்க? திருடன்ட்டே ஆதாரம் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் திருடிங்க, திருடிட்டீங்க, அவங்க இப்போ உடனே எடுத்துகிட்டு இருந்தால் பார்க்கலாம் ஆதாரம் இதெல்லாம் இருக்குன்னு காமிப்பாங்களா? மண்டே மூளை இருக்கா? கொஞ்சமாச்சும் பேசுகிற வக்கீல்களுக்கு மூளை இருக்கா? எப்படி ஆதாரத்தை காமிப்பாங்க? ஆதாரத்தை குற்றப்பத்திரிகையில் தான் கோர்ட்டில் தாக்கல் செய்வாங்க, தன்னிடம் என்ன ஆதாரம் இருக்குதுன்னு. அரெஸ்ட் பண்ண உடனே குற்றவாளிகிட்ட காமிச்சிருவாங்களா அது ஆதாரம்னு? முட்டாள்தனமான விவாதம் இல்லை. அப்புறம் சிறையில் அது உங்களை வந்து ரொம்ப துன்புறுத்தினாங்களாம். அந்த இவங்களெல்லாம் அதிகாரிகளை ரொம்ப ரொம்ப துன்புறுத்தினாங்க. அவர்களை தூங்கக்கூட விடலையாம். நீங்கள் மட்டும் முன்னாள் மந்திரி ஜெயக்குமாரை தூங்க விட்டீங்களா? 8 மணிக்கு கூட்டிகிட்டு போய் 2 மணி வரை ஊர் ஊராக சுற்றி பூந்தமல்லியில் வெறும் தரையில் படுக்க வச்சிங்களே, உங்களுக்கு யோகியதை இருக்கா? அதிகாரிகளை தூங்க விடலையாம். அதிகாரிகள் தான் உங்களுக்கு ஏஜெண்ட்டாக இருந்திருக்கானே, அப்புறம் அவனை அப்படி தானே பண்ணணும். அதனால் யோகியர்கள் போல் பேசாதீங்க, யோகியர்கள் போல் கோர்ட்டில் வந்து ஆர்கியூ பண்ணாதீங்க. மக்கள் மன்றத்தில் காரி காரி துப்புறான் அவங்கள. இது இதாச்சு. இப்போ ஈடி வந்து எடுத்தான் கே நேரு இதை நிறைய அள்ளிட்டு போயிட்டான். அவர் கே நேரு தம்பிகிட்டேருந்து நிறைய ஆவணங்கள் மாட்டிடுச்சு. 7-8 மணி நேரம் அவரை விசாரித்ததில் நிறைய உண்மைகள் வெளியில் வந்துருச்சு. எல்லாம் ஹோம்ஒர்க் மாதிரி பண்ணியிருந்தால் அந்த அக்கௌண்ட்டில் உள்ளவருக்கு எந்த அக்கௌண்ட்டு என்ன பதில் எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியலை. கோடிக்கணக்கான பணம் கொள்ளையடித்து வச்சுருக்காரு. மாட்டி விட்டது யார்? stalin. துரைமுருகனை மாட்டி விட்டது யார்? stalin. துரைமுருகன் வந்து உதயநிதியை துணை முதல்வராக போட்டோன்னா எல்லா இடங்களையும் புலம்ப ஆரம்பித்தார். நேற்று வந்த பையன் நான் இத்தனை நாள் இருந்தேன் எனக்கு போடல அப்படின்னு புலம்ப ஆரம்பித்தார். stalin தான் வந்து ஈடிக்கு ரெடி பண்ணி அவரை அடிக்க வச்சது. இடி ரைடு வந்தவுடனே துரைமுருகன் பேசுறதில்லை துணை முதல்வர் பேச்ச. அதே மாதிரி கே என் நேரு ஃபுல்லாக கொள்ளையடிக்கிறாரு, நமக்கு பங்கு கொடுக்கல அப்படிங்கிற கோபத்தில் இருந்தார் stalin. அதனால் மாட்டி விட்டது கே என் நேருவை stalin தான். கே என் நேருவுக்கு சொல்ல வேணும்னா போய் வெரிஃபை பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு. கே என் நேருவை மாட்டி விட்டதே அவர் தான். அவங்க அப்பா இருக்கும்போதே வயிறு எரிஞ்சார், ஏயா திருச்சி பூரா விலைக்கு வாங்கிடுவியா அப்படின்னு கேட்டார் அவங்க அப்பா. அப்போ பார்த்தார் கே நேரு, ஆஹா நம்ம மேலே அவருக்கு இது வந்துருச்சே, கலட்டிடுவார் நம்மளன்ட்டு கலைஞர் அறிவாலயம் அப்படின்னு இவர் பேரில் ஒரு அறிவாலயம் திருச்சியில் தொடங்கினார். பக்கத்தில் இருக்கிறவன் மூணாவதில் இருக்கிறவன் அவன் அந்த நிலத்தை பூரா ஆக்கிரமித்து அபகரித்து கட்டிட்டார். அதோடு ஆஃப் ஆகிட்டார் கண்ணன். அதாவது நமக்கு அறிவாலயம் கட்டிட்டாங்க, நம்ம வந்து இந்த ஜமீன்தார் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி அண்ணா அறிவாலயம்னு கட்டினோம். இவன் வந்துக்கிட்டு கே டாக்டர் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி நமக்கு வந்து அறிவாலயம்னு கட்டிட்டாரியா அப்படின்ட்டு அதோடு ஆஃப் ஆனார். ஆனால் ஸ்டாலினுக்கு வந்து பயப்படுறாரு கே நேரு. கேடர் எனக்கு தம்பி என் பையனுக்கு ஒரு சீட்டு வேணும் அப்படின்னு, சரிங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பெரம்பலூர் எம்பி தொகுதி சீட்டை கொடுத்துட்டார். இவங்கெல்லாம் நமக்கு பயப்பட மாட்டேங்கிறாங்களே. டிஆர் பாலு அவர்களுக்கு சொல்கிறேன், ஜாக்கிரதையாக இருங்க, அவருக்கு பிடிக்காது. நீங்கள் 3 பேர் அவர் வச்ச புள்ளி. இவர் வந்து உங்களுக்கு Duraimurugan, K N Nehru, TR Baalu, Stalin புள்ளி வச்சுருக்கார். 2 பேரும் மந்திரியாக இருந்ததுனால மாட்டி விட்டார். நீங்களும் ஜாக்கிரதையாக இருங்க, உங்களையும் எதுலாச்சும் மாட்டி விடணுங்கிறது தான் அவருடைய அடுத்த பிளான். ஜாக்கிரதையாக இருங்க. கே நேருவுக்கு சொல்கிறேன், எல்லாத்தையும் இவரே உங்களை ஃபுல்லாக மாட்டி ஜெயிலுக்கு போக வைத்து விடுவார் stalin. அதனால் வசமாக மாட்டிக்கொண்டார் கே என் நேரு. ஏன்னா சவுக்கு சங்கருக்கு பணம் கொடுத்தாருன்னு ஸ்டாலினுக்கு வரும்போதே கோபமாயிட்டார் அவர். என்னடா அங்கே போய் பணம் கொடுக்குறாப்லையே, யூடியூப்பில் பேசுகிற ஆளுக்கெல்லாம் இவ்வளோ கொடுக்குறாப்லையே. அதுக்கப்புறம் annamalaiயுடன் அவருக்கு தொடர்பு இருக்குன்னு உளவுத்துறை மூலமாக செய்தி வந்தது. அதை பற்றி அவர் கண்டுக்கலை. ஏன்னா அவரும் இவங்க இவரை வச்சுக்கிட்டு இவர் மூலமாக சில விஷயங்கள்லாம் பண்ணார்ல stalin, கூட்டணி வரக்கூடாதுன்னுலாம். அதனால் அதை விட்டார், அதை விட்டு விட்டார். ஆனால் கே நேரு மேலே அவருக்கு கோபம் இருந்தது. நமக்கு தெரியாமல் ஒரு ஆளுங்கிட்டையாக வச்சுக்கிறாரு கான்டாக்ட், அதனால் அவர் ஓய்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அதை வெற்றிகரமாக முடித்து விட்டார். அதனால் இனி வந்து கே என் நேரு இந்த வழக்கிலிருந்து வெளியில் வருவதற்கு ரொம்ப கஷ்டம்.